Ukraine போர் காரணமா Russia விலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்பப்படும் எரிவாயு விநியோகம் தடைபட்டிருக்கு. இதனை செய்தது Ukraine தான். இந்த நிலையில தான் இந்தியாவுக்கு எரிவாயு விநியோகத்தை அதிகரிக்கிறதுக்கு Russia திட்டமிட்டு வருவதா தகவல் வெளியாகியுள்ளது. நேட்டோவை Ukraine ஏற்கக்கூடாதுன்னு சொல்லி Russia அந்த நாட்டின் மீது போர் தொடுத்து வருது. இந்த போர் தற்போது தீவிரமடைந்துள்ள நிலையில Ukraine வழியா ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லும் எரிவாயு விநியோகம் தடைபட்டிருக்கு. அதாவது Urengoy to Pomary to Uzhhorod pipeline அப்படிங்கிற அந்த திட்டத்தின் மூலமா ஐரோப்பாவுக்கு Russia எரிவாயுவை சப்ளை செய்து வருது. பைப்லைன் Ukraine வழியா போறதுனால ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் Ukraine மற்றும் Russia இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகும். ஆனா போர் காரணமா இந்த ஒப்பந்தத்துல Ukraine இந்த ஆண்டு கையெழுத்து போடல. இதனை Ukraine எரிசக்தி துறை அமைச்சர் கலுஷெங்கோ ஒப்புக்கொண்டிருக்காரு. எனவே ஐரோப்பிய நாடுகளுக்கான எரிவாயு விநியோகம் நிறுத்தப்பட்டிருக்கு. Ukraine ஓட இந்த முடிவு இரண்டு நாடுகளை பாதிக்கும். ஒன்று ஐரோப்பிய நாடுகளான ஆஸ்திரியா, ஸ்லோவாக்கியா மற்றும் மால்டோவா. இவை எரிபொருள் இல்லாம தவிக்கும். இரண்டாவது Russia பாதிக்கும். போர்னு வந்துட்டாவே செலவுகள் அதிகரிக்கும். இந்த செலவுகளை எரிபொருள் விற்பனை மூலமாகத்தான் Russia ஈடு செய்து வருது. இப்படி இருக்கையில Ukraine ஓட நடவடிக்கையால Russia வுக்கு வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால India பக்கம் Russia வுடைய கவனம் திரும்புது. இந்தியாவுக்கு Russia ஏற்கனவே எல்என்ஜி எரிவாயுவை விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஆண்டுக்கு மூன்று மில்லியன் டன் எரிவாயுவை விநியோகிக்கிறதுக்கு இந்தியாவோட ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. ஆனா எரிவாயுவின் தேவை இந்தியாவில் தொடர்ந்து அதிகரித்து வருது. கடந்த ஆண்டு சுமார் இருபது சதவிகித எரிவாயு தேவை உயர்ந்திருந்தது. இந்த ஆண்டு அது முப்பது சதவிகிதமாக இருக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு. எனவே இந்தியாவுக்கு கூடுதல் எரிவாயு அவசியம். இதுதான் Russia வுக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு. ஏற்கனவே கச்சா எண்ணெயை Russia குறைந்த விலையில், அதுவும் இந்திய ரூபாய்க்கு நமக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அரபு நாடுகள் அமெரிக்க டாலர்ல விற்பனை செய்து வந்த நிலையில Russia இந்திய கரன்சியில வர்த்தகம் செய்வது நமக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அதே போல எரிவாயு விற்பனையும் இனி வரும் நாட்களில் அதிகரிக்கலாம்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஐரோப்பிய நாடுகளுக்கு போக வேண்டிய எரிவாயுவை India உள்ளிட்ட நாடுகளின் பக்கம் திருப்பிவிட்டு காசு பார்க்கறதுக்கு Russia ரெடியாகி வருது. சொந்த கரன்சி மற்றும் குறைந்த விலையில எரிவாயு கிடைக்கிறதாலும் இந்தியாவில் அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்ய Russia வுடனான வர்த்தகத்தை இனி வரும் நாட்கள்ல India தீவிரப்படுத்தும்னு சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாத நிலவரப்படி Russia விலிருந்து India சுமார் இரண்டு புள்ளி ஏழு இரண்டு மில்லியன் மெட்ரிக் டன் எரிவாயுவை இறக்குமதி செய்திருக்கு. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறக்குமதியை விட ஐம்பத்தி நான்கு சதவிகிதம் அதிகம். ஆக Ukraine போர் இந்தியாவுக்கு பல வகையிலும் பலன்களை கொடுத்து கொண்டிருக்கு. அதிலும் எரிவாயு விஷயத்துல இந்தியாவுக்கு அதிர்ஷ்ட காத்து அடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
Israel Iran இடையே மோதல் போக்கு உள்ளது. இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்கிக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் Israel மீது தாக்குதல் நடத்த முழு வீச்சில் தயாராக இருக்கிறதா அந்த நாட்டுக்கு Iran வெளியுறவுத்துறை அமைச்சர் வார்னிங் செய்திருக்கிறது பெரிய போரை உருவாக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கு. Iran வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி Israel-க்கு கடும் வார்னிங் கொடுத்திருக்காரு. இது தொடர்பா சீனாவை சேர்ந்த மீடியாவுக்கு அப்பாஸ் அராக்சி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Israel இன் தாக்குதலை எதிர்கொள்ள நாங்கள் முழுவீச்சில் தயாராக உள்ளோம். இனியும் Israel எங்களை தாக்கினால் நிலைமை மோசமாகும். அந்த தாக்குதல் என்பது பிராந்திய அளவில் பெரிய போருக்கு அழைத்துச் செல்லலாம். Israel தவறு எதையும் செய்யாது என்று நினைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. Iran வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சியோட இந்த பேட்டி அப்படிங்கிறது Israel-க்கான ஒரு வார்னிங்காகவே பார்க்கப்படுது. இனியும் Iran மீது Israel தாக்கினால் நாங்கள் அதை வேடிக்கை பார்க்க மாட்டோம், பதிலடி கொடுப்போம். இந்த பதிலடி என்பது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பெரிய போரை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. Iran வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சியோட இந்த வார்னிங்கோடைய பின்னணியில இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்று Israel சம்பந்தப்பட்டது, இன்னொன்று அமெரிக்கா தொடர்புடையது. அதாவது Israel தற்போது பாலஸ்தீனத்தோட காசா மீது போர் தொடுத்திருக்கு. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய லெபனான்ல இருந்து இயங்கக்கூடிய Iran ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு மற்றும் Iran மீது Israel தாக்குதலை நடத்தியிருக்காங்க. காசாவில் ஹமாஸ் படை தளபதி, லெபனான்ல ஹிஸ்புல்லா படை தளபதியை Israel ஏற்கனவே கொன்னுடுச்சு. இந்த இரண்டு அமைப்புகளுமே தலைமையின்றி தவிக்கக்கூடிய ஒரு சூழலில் Iran ஐ குறி வச்சிருக்கு Israel. Iran Israel மீது கடந்த அக்டோபர்ல ஏர் ஸ்ட்ரைக் நடத்தினாங்க. இதற்கு Israel சார்பில் Iran மீது போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. தற்போது Iran அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ள ஆர்வம் காட்டி வரும் நிலையில Israel தாக்குதல் நடத்தலாம் என கூறப்படுது. இதனால Iran இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கு. அதே மாதிரி Iran உக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நீண்ட காலமாகவே மோதல் போக்கு உள்ளது. Iran மீது அமெரிக்கா தற்போது பல்வேறு விதமான பொருளாதார தடைகளையும் விதிச்சிருக்கு. தற்போது ஜோ பைடனுடைய பதவிக்காலம் இறுதிக்கட்டத்தில் இருக்கு. ஜனவரி இருபதாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் புதிய அதிபராக பதவியேற்க போறாரு. டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்த மட்டில் ஜோ பைடனை விட Iran எதிர்ப்புல ரொம்ப கடுமையா இருக்காரு. அதே போல Israel மீதும் ஜோ பைடன் மாதிரி ட்ரம்ப் கரிசன பார்வையை வச்சிருக்காரு. இதனால டொனால்ட் ட்ரம்ப் அதிபர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா Israel ஓடு சேர்ந்து தங்களுக்கு எதிராக செயல்படலாம் அப்படின்னுட்டும் Iran நினைக்கிறாங்க. இதனாலதான் முன்கூட்டியே Iran வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி வார்னிங் மெசேஜ் அனுப்பி உள்ளதா சர்வதேச அரசியல் வியூகர்கள் தெரிவிக்கிறாங்க.